இன்னைக்கும் அவரால் பந்தை ஸ்விங் செய்ய முடியும். அவரை டி டுவெண்டி அணிக்கு கொண்டு வாங்க சீக்கா ஆதரவு. முழு தகவல்களை வாங்க பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த ஐசிசி டி டுவெண்டி உலக கோப்பை கிரிக்கெட் தொடரை கைப்பற்றிய இந்திய அணியானது இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டிற்கு பிறகு டி டுவெண்டி உலக கோப்பையை கைப்பற்றி சாம்பியன் பட்டத்தையும் வென்றிருந்தது. இந்த தொடர் முடிவடைந்த கையோடு கேப்டன் ரோஹித் சர்மா, முன்னணி வீரர் விராட் கோலி மற்றும் நட்சத்திர ஆல்ரவுண்டரான ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் ஓய்வினை அறிவித்தனர். அதன் காரணமாக தற்போது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் வீரர்களைக் கொண்ட புதிய அணியானது டி டுவெண்டி போட்டிகளில் பங்கேற்று விளையாடி வருகிறது. அனுபவ வீரர்கள் பலரும் ஓய்வினை அறிவித்துவிட்டதால் தற்போது இளம் வீரர்களைக் கொண்ட இந்திய அணி டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி வருகிறது. இளம் வீரர்களைக் கொண்ட இந்திய அணியானது அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றிகளை குவித்து வருகிறது. ஆனாலும் டி டுவெண்டி அணியைப் பொறுத்தவரை பந்துவீச்சு யூனிட்டில் அர்ஷ்தீப் சிங், ஆவேஷ் கான், யாஷ் தயால், முகேஷ் குமார் போன்ற அனுபவமற்ற வீரர்களே இடம் பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மீண்டும் டி டுவெண்டி இந்திய அணிக்கு அனுபவ வேகப்பந்து வீச்சாளரான புவனேஸ்வர் குமாரை கொண்டு வர வேண்டும் என்று இந்திய அணியின் முன்னாள் வீரரான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர் கூறுகையில், இன்றளவும் புவனேஸ்வர் குமாரால் இரண்டு புறமும் பந்தினை ஸ்விங் செய்து வீச முடியும். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு டி டுவெண்டி உலக கோப்பை தொடரின் போது அவர் அசத்தலான பந்துவீச்சை வெளிப்படுத்தியிருந்தார். அவரை இந்திய அணி தற்போது மறந்தே விட்டது. என்னை பொறுத்தவரை முகமது சிராஜுக்கு பதிலாக புவனேஸ்வர் குமாரை கொண்டு வந்தால் அது அணிக்கு நல்லதாக இருக்கும் என ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு டி டுவெண்டி போட்டிகளில் அறிமுகமான புவனேஷ்குமார் இதுவரை எண்பத்தேழு போட்டிகளில் விளையாடி தொன்னூறு விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.